श्रीनाथयोगिवर यामुनसूरी पूर्वं श्रीशैलपूर्णकुरुकेशविलासिमद्यं श्रीमत्कुमारगुरुमुख्यविभूषिताग्रम् श्रीतातयार्यगुरुवंशम् अहं प्रपद्ये।
ஸ்ரீமதே ஸ்ரீ வரததாதயார்ய மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே பகவதே பாஷ்யகாராய நமஹ. இந்த Mahad Vamsam தொடரிலே அடியேன் இன்று இரண்டு நிகழ்ச்சிகள் பற்றி கூறப்போகிறேன். ஸ்ரீமத் ஐயா சுவாமி சாதித்த இரண்டு விஷயங்கள் என்று அடியேனுடைய திருத்தகப்பனார் அடிக்கடி சாதிப்பவை இவை இரண்டும். இது அவருக்கு சுவாமியினுடைய அனுக்கிரக வைபவம் என்றே கூறலாம். முதலாவது, தவறு செய்கையில் ஆச்சாரியன் கண்டித்து திருத்துவது பற்றியது. இரண்டாவது, சிஷ்யனுக்கு அறிவுரை கூறி நல்வழிப்படுத்துவது பற்றியது. ஒன்று அனுஷ்டானத்தை பற்றியது, இரண்டாவது ஆச்சாரத்தை பற்றியது. அதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். இந்த இரண்டு நிகழ்ச்சிகளுமே அடியேனுடைய திருத்தகப்பனாருடைய சிறு வயதில், அவருக்கு சுமார் 20-22 வயதில் நடைபெற்ற சம்பவங்கள். முதலாவது நிகழ்ச்சி, அந்த காலத்தில் நாவல்பாக்கம் கோவில் பிரம்மோற்சவத்துக்கு உற்சவ பத்திரிகை அடிப்பதற்கு வசதி கிடையாது. உற்சவ உபயதாரர்களுக்கு போஸ்ட் கார்டில் கையால் எழுதி அனுப்பிவிடுவது வழக்கம். ஒரு நாள் காலை அப்பொழுது கோவில் தர்மகர்த்தாவாக இருந்தவர் சொன்னதன் பேரில் அடியேனுடைய திருத்தகப்பனார் காலை 5 மணி முதல் 7 மணி வரை கடிதம் எழுதிவிட்டு பிறகு குளிக்கச் சென்றார்.
குளித்து சந்தியாவந்தனாதிகளை முடித்துவிட்டு ஸ்ரீ உவே ஐயா சுவாமியை தண்டம் சமர்ப்பிக்க அவருடைய திருமாளிகைக்கு சென்றார். சுவாமி அவரிடம், இன்று எத்தனை மணிக்கு தீர்த்தமாடினாய் என்று கேட்டாயிற்று. அப்பாவும் 7 மணிக்கு என்று கூறியதும், ஏன் அவ்வளவு நாழிகை கழித்து என்று வினவினார். தர்மகர்த்தா மாமா கடிதம் எழுதச் சொன்னதால் நாழிகை ஆகிவிட்டது என்று கூறியவுடன் சுவாமி, தர்மகர்த்தா என்னை விட பெரியவர்தானே, என்னை கூப்பிட்டு எழுதச் சொல்லியிருக்கலாமே, ஏன் என்னிடம் சொல்லவில்லை என்று கேட்டுவிட்டு, ஏனெனில் நான் உதயோபஸ்தானம் பண்ணுவதாக நியமம் வைத்துக் கொண்டு உள்ளேன், நீ அவ்வாறு வைத்துக் கொள்ளவில்லை, அதனால் உன்னை காலையில் கடிதம் எழுதச் சொல்லி இருக்கிறார், கடிதம் எழுதுவதை மதியம் செய்திருக்கலாமே என்று கூறி, நீயும் நாளை முதல் உதயோபஸ்தானம் செய் என்று நியமித்தார். உதயோபஸ்தானம் என்றால் சூரிய உதயத்துக்கு முன் தீர்த்தாமாடி பிராத சந்தியாவந்தனத்தில் காயத்ரி ஜபம் வரை முடித்து சூரிய உதயம் ஆனவுடன் காயத்ரி உபஸ்தானம் செய்து விடுவது. இது அனுஷ்டானத்துக்கான அறிவுரை. இரண்டாவது நிகழ்ச்சி. ஒரு சமயம் கும்பகோணத்தில் எழுந்தருளியிருந்த அக்னிஹோத்திரம் தாத்தாச்சாரியார் சுவாமி அடியேனுடைய தகப்பனாரையும் வலையப்பேட்டை சித்தியாவையும் ஒரு ஹோமத்திற்கு வர சொல்லியிருந்தார். ஊருக்கு செல்வதற்கு முன் இருவரும் ஸ்ரீ உவே ஐயா சுவாமியை தண்டம் சமர்ப்பித்து அவரிடம் நியமனம் பெறலாம் என்று சென்றிருந்தனர். சுவாமியும் போய் வாருங்கள் என்று நியமித்துவிட்டு, ஊருக்கு சென்றால் கூட தீட்டுடன் சாப்பிடுவது இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கோள் என்று சாதித்தார். அதாவது தீட்டு பட்டுவிட்டால் ஸ்நானம் செய்து பிறகு சாப்பிடுவது என்று வைத்துக் கொள்ளுமாறு அறிவுரை கூறினார். இது ஆச்சாரத்துக்கான அறிவுரை. இந்த இரண்டு நிகழ்ச்சிகளையும் அடியேனுடைய திருத்தகப்பனார் தன்னுடைய 85வது வயதில் அடியேனிடம் கூறி, அந்த சுவாமியின் அனுகிரகத்தால் 60 வருடங்களுக்கும் மேலாக எங்கள் இருவராலும், அதாவது அப்பா சித்யா இருவராலும் இரண்டு விஷயங்களையும், அதாவது உதயோபஸ்தானம் செய்வது, தீட்டுடன் சாப்பிடாமல் இருப்பது ஆகிய இரண்டையும் கடைபிடிக்க முடிகிறது என்று சாதித்தார்.
இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்றால், முதலாவது ஆச்சாரம் அனுஷ்டானம் இரண்டுமே முக்கியம். சந்தியாவந்தனம், பெருமாள் திருவாராதனம் முதலியவற்றை செய்தால் மட்டும் போதாது, அவற்றை ஆச்சாரத்துடன் சுத்தமாக செய்ய வேண்டும். அவற்றை காலத்தில் செய்ய வேண்டும். அவற்றை பிரீதியுடன் செய்ய வேண்டும் என்பது. இரண்டாவது, ஊருக்கு செல்லும் போது பெரியவர்களிடம் அனுமதி பெற்றே செல்ல வேண்டும். மூன்றாவது, பெரியோர்களின் அனுகிரகம் இருக்குமாயின் கடினமான காரியம் கூட எளிதாக நிறைவேறிவிடும். நான்காவது, ஞாச விம்சதியிலே சுவாமி தேசிகன் முதல் ஸ்லோகத்திலே ஆச்சாரியனிடம் இருக்க வேண்டியதாக 14 குணங்களை கூறுகிறார். அதில் ஒன்று ஸ்காலித்யே சாசிதாரம் என்பதாகும். அதாவது சிஷ்யன் தவறு செய்யும் போது அவனை கண்டித்து திருத்த வேண்டும் என்பது. இது ஆச்சாரியனுக்கு இருக்க வேண்டிய குணம்தானே, நாம் தான் ஆச்சாரியத்துவம் பண்ணவில்லையே என்று நினைத்து விடக்கூடாது. பித்ரே பிரம்மோபதேஷ்ட்ரேமே என்று கூறியுள்ளபடி பிரம்மோபதேசம் செய்யும் தந்தையே மகனுக்கு முதல் ஆச்சாரியன் என்பதினால் தந்தையானவன் மகனுக்கு தேவையான அறிவுரைகளை கூறி தவறு செய்யும் போது கண்டித்து திருத்த வேண்டும். ஸ்ரீமதே ஸ்ரீ வரத தாதயார்ய மகாதேசிகாய நமஹ.